அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு சிறந்த 5 திக்ருகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 திக்ருகளும் வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த திக்ரு. இந்த திக்ருகளை நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா வந்து பதிலளிப்பான். அல்ஹம்துலில்லா, நம்ம shahban மாதத்தை அடைஞ்சிருக்கோம். அதுவும் இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றையிலிருந்தே இந்த அமல்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 5 திக்ருகளையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் dua செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்மளுடைய அமல்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள். ஆகவே shahban மாதத்தில் நம்ம திங்கக்கிழமை இருக்கும். இந்த அமல்களை இன்றிலிருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு வக்தில், அதாவது அசர் தொழுதுட்டு இந்த திக்கரை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா மகரிபுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம ஓதி வரணும். ரொம்ப நம்பிக்கையோட மன உறுதியோட இந்த திக்ருகளை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து பலன் கிடைக்கும். ரஜப் மாதம் வந்து விதைகளை விதைக்கக்கூடிய மாதம், shahban மாதம் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றக்கூடிய மாதம், ரமலான் மாதம் பழங்களை அறுவடை செய்யக்கூடிய மாதம். இந்த 3 மாதங்களுமே வந்து ரொம்பவே சிறப்பான மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரமலான் மாதத்துக்கு அப்புறம் அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் வந்து இந்த shahban மாதத்தில் தான். இந்த மாதத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவு நோன்பு வச்சு நம்ம அமல்களை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். இந்த ஒரு 5 திக்ருகளையும் நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் dua செய்யுங்க. இந்த திக்ரை நீங்கள் வந்து ஒரு ஃபஜருக்கு ஓதுனீங்க அப்படின்னா லுகருக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு திக்ருமே வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த dhikr. அந்த திக்ருகள் என்ன என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நாம் எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்மளுடைய இந்த தேவைகள், இந்த விஷயங்கள் வந்து நமக்கு இப்போவே நடந்துராதா, இந்த விஷயம் நமக்கு நாளைக்கே கிடைச்சிராதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தேவை உள்ளதாக இருக்கும். நான் மனிதர்களாகிய நாம் அனைவருமே தேவைகள் உள்ளவர்கள் தான். தேவைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வீடு வாசல் இல்லாமல் அவங்க வந்து நல்ல ஒரு வீடு வாசல் கட்டணும், நமக்குன்னு எப்படியாவது ஒரு சொந்த வீடு நம்ம வாங்கணும், இல்லைன்னா ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கலாம். நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். இந்த ஒரு 5 திக்ருகளையும் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. முதல்ல அது என்ன திக்ருன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த திக்ரை முதல்ல வந்து 100 முறை ஓதிக்கங்க. அல்லாஹுடைய திருநாமம் வந்து அடங்கியிருக்கு. யா ரஹ்மான், யா ரஹீம், அல்லாஹுடைய திருநாமம் அடங்கியிருக்கு. அல்லாஹுடைய ஒரு திருநாமங்களுக்குமே வந்து ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. இதில் யா ரஹ்மான், யா ரஹீம் அப்படின்னு அல்லாஹுடைய திருநாமம், அல்லாஹுடைய திருப்பெயர் வந்து 2 அடங்கியிருக்கு. இந்த ஒரு திக்கரை முதல்ல 100 முறை ஒதிக்கங்க. ரெண்டாவது அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ்வின் 99 திருநாமங்களையும் ஒரு முறை ஓதிக்கங்க. அல்லாஹ்வுடைய ஒரு திருநாமத்தை நம்ம ஓதினாலே நமக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இந்த 99 திருநாமங்களையும் ஒரு முறை ஓதிக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயத்தே கரீமான்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு dua யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி வந்த ஒரு dua. லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன். இந்த ஒரு துவாவை 100 முறை ஓதிக்கங்க. இந்த ஒரு dua எந்த ஒரு நோக்கத்துக்காக நம்ம ஓதப்படுறோமோ நம்மளுடைய அந்த ஒரு நோக்கத்தை வந்து அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் அந்த இருளில் கஷ்டப்பட்டு இருக்கும்போது இந்த ஒரு துவாவை ஓதுனாங்க. இந்த ஒரு துவாவை ஓதி அவங்க அந்த இருள்லேன்னு எப்படி அந்த வெளிச்சத்துக்கு வந்தாங்களோ நம்மளுடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நமக்கு நீங்கி நமக்கும் வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு dua, சக்தி வாய்ந்த ஒரு dua. எந்த ஒரு நோக்கத்துக்காக எந்த ஒரு ஹாஜத்துக்காக இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி வரோமோ நம்மளுடைய ஹாஜத்தை அல்லாஹு தாலா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம ஓதி வரணும். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி வந்த இந்த ஒரு துவாவையும் ஒரு 100 முறை ஓதிக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திக்ரையும் 100 முறை ஓதிக்கங்க. அல்லாஹூ அல் முஸ்தஆன். இந்த திக்ரோட பொருளை பார்த்தீங்கன்னா Allah is the only helper. நமக்கு அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன். அல்லாஹ்வை தவிர நமக்கு யாராலையும் நமக்கு வந்து உதவி செய்ய முடியாது. நமக்கு வந்து அல்லாஹ்வால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். அல்லாஹூ அல் முஸ்தஆன். இந்த ஒரு திக்ரையும் 100 முறை ஓதிக்கங்க. அடுத்ததாக சூரா இஹ்லாஸ் வந்து ஒரு 3 முறை ஓதிக்கங்க. சூரா இஹ்லாஸ் வந்து 3 முறை ஓதினாலே நமக்கு குரானில் 3ல் ஒரு பகுதி வந்து ஓதுனதுக்கு சமமாகும். இந்த 5 திக்ருகளையும் ஓதி முடித்துவிட்டு சஜிதாவில் தலை வச்சு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் dua செய்யுங்க. நம்ம அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் அந்த சஜிதா தான். சஜிதாவில் நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு நிச்சயமாக நமக்கு பதில் கிடைக்கும். ரொம்ப நம்பிக்கையோடு இந்த ஒரு அமலை செஞ்சுவாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிப்பான். நம்மளுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தந்து நம் வாழ்க்கையை சீராக்கி மென்மேலும் சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் சொல்லுங்க. ஆமீன் சொல்ல மறந்துடாதீங்க. நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் எதுன்னு தெரியாது. நீங்கள் அதை இந்த ஆமீன் சொல்லக்கூடிய இந்த ஒரு நேரமாக கூட இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்ற நல்ல அடியார்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.